இந்த நெல்லை விளைய வைக்கிறீங்களே, லாபம் இருக்குமா எப்படி?
லாபம் இருக்குமா என்னன்னு தெரியாது. ஆனா ஒரு ஆர்வத்துல விவசாயி பார்ப்பாங்க.
ஓ, சரி.
ஏன்னு கேளேன்.
ஆ, சரி.
ஒரு ஏக்கர் வந்து நெல் எடுக்கிறதுக்கு வந்து விதை நெல் பாத்தீங்கன்னா, ஒரு 24 கிலோ நெல் வாங்கணும்.
ஆ, சரி. ஆ, சரி.
24 கிலோ நெல் வந்து ஒரு கிலோ 50 ரூபா.
சரி.
1200 ரூபா ஆச்சு.
ஓகே.
அதை தொளி அடிக்கிறதுக்கு 800 ரூபா வரும்.
சரி, சரி.
ஓகேயா? அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா 25 நாள் கழிச்சு அதுக்கு ஒரு உரம் போட்டுருவோம்.
ஓ.
அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா 1 ஏக்கர் நடுறதுக்கு அதை தொளி அடிக்கிறதுக்கு ரெண்டு ட்ரிப் தொளி அடிப்பாங்க, 4000 ரூபா வரும்.
சரி.
ஓகேயா? அதுக்கு அடுத்தால வரப்பு வெட்டுறதுக்கு பாத்தீங்கன்னா, வரப்பு வெட்டுறதுக்கு 3000 ரூபா வரும்.
சரி. ஓ.
ஓகேயா? அதுக்கு அடுத்தால ஒரு ரெண்டு ட்ரிப் உரம் பண்ணணும். ஒரு ட்ரிப் உரம் போடுறதுக்கு 3200 ரூபா வரும்.
ஓ, சரி.
ரெண்டு ட்ரிப் உரம் போடுறதுக்கு 7200 ரூபா வரும்.
சரி.
சரியா? அதுக்கு அடுத்தால பாத்தீங்கன்னா மருந்து அடிக்கணும். மருந்து அடிக்கலாம், புழு எல்லாம் மேய்ஞ்சிடும், தழுக்காது.
ஆ, சரி.
அது மூணு மருந்து அடிக்கணும். ஒரு மருந்து அடிக்கிறதுக்கு பாத்தீங்கன்னா 1200 ரூபா வரும். 4800 ரூபா ஆச்சு. 4800 ரூபா ஆச்சு.
சரி.
ஓகேயா? அதுக்கு அடுத்தால களை பிடுங்கணும். களை பிடுங்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு களைக்கு எட்டு ஆள் வரும். எட்டு ஆள் மொத்தத்துக்கு களை பிடுங்குச்சுன்னா 4800 ரூபா வரும்.
சரி. ஓ.
ஓகேயா?
ஓகே.
அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா அறுப்பு அறுக்கிறதுக்கு 2000 ரூபா. நம்ம வண்டி வச்சு அறுப்பு அறுக்கணும். அறுப்பு அறுக்கிறதுக்கு 2000 ரூபா வரும்.
சரி.
அது அள்ளுறதுக்கு பாத்தீங்கன்னா மொத்தம் 36 மூடை நெல் கிடைக்கும்.
ஓ.
இந்த 36 மூடை நெல்லையும் அள்ளுறதுக்கு 36 சாக்கு வாங்கணும். ஒரு சாக்கு 50 ரூபா போட்டீங்கன்னா 1800 ரூபா ஆச்சு.
ஓ.
ஆ, சரியா? அதுக்கடுத்து அந்த நெல் அறுப்பதுக்கு பாத்தீங்கன்னா சுத்துக்கிற ஒரு ஆள் வச்சு தான் அறுத்தாகணும்.
ஓ, சரி.
800 ரூபா கொடுக்கணும்.
சரி.
ஓகேயா? மொத்த செலவு பாத்தீங்கன்னா 29,000 ரூபா வரும்.
ஓ, சரி.
29,000 ரூபா வருதா? இதை முடிச்ச உடனே பாத்தீங்கன்னா நம்ம அறுக்க இருக்கும்போது நம்ம நெல் வந்து மொத்தம் 36 மூடை நெல் கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு.
36 மூடை தான்.
நல்லா விளைஞ்சா 36 மூடை இந்த ஏரியா கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும்.
36 மூடை நெல்.
அதுக்கு மேல
நம்ம ஏரியா பொறுத்து இருக்கு. ஒவ்வொரு ஏரியால நெல் கூட இருக்கலாம், குறையா இருக்கலாம்.
அதுக்கு மேலே கிடைக்க வாய்ப்பு இல்லை.
ஆமா, உரமும் மருந்து மாத்தி போடலாம்.
ஆ, சரி.
நம்ம ஏரியா கணக்க நான் சொல்றேன்.
சரி.
மொத்த செலவு வந்து 29,000 ரூபா அது. அந்த இடத்துல 36 மூடை நெல் நமக்கு விளையுது. இந்த 36 மூடை நெல்லும் பாத்தீங்கன்னா ஒரு மூடை நெல் வந்து 1400 ரூபாய்க்கு தான் எடுப்பாங்க. சரியா?
ஓ, சரி, சரி.
1400 ரூபாய்க்கு எடுத்தாங்கன்னா கணக்கு போட்டீங்கன்னா 36 மூடையும் 52,400 ரூபா வரும். அப்ப செலவு போக 29,000 ரூபா போக பாத்தீங்கன்னா நமக்கு வந்து மொத்தம் 36 மூடை நெல்லையும் 1400 ரூபா ரேட்டுக்கு வித்தா 50,400 ரூபா தான் இருக்கும்.
சரி. ஓ, சரி.
நம்ம செலவு எவ்வளவு? மொத்தத்துக்கு செலவு பாத்தீங்கன்னா 29,000 ரூபா செலவு வந்துருது.
செலவு.
ஏன்னா நம்ம வந்து வேலை பார்க்கறது தனி. நம்ம டெய்லி தண்ணி பாய்க்கணும், உரம் போடுறது பார்க்கணும், வைக்கணும். நம்மளே உரம் போட்டு பார்த்தாலுமே உரம் போடுறத மருந்து அடிக்கலாம், சம்பளம் சேர்க்கல.
அது கணக்கில் கிடையாது. அது கணக்கில் கிடையாது.
நம்ம வேலை.
ஆ, சரி.
ஒன்றாட்டம் தண்ணி பாய்க்கணும். 100 நாள் நாம வந்து வேலை பார்க்கறதுக்கு ஒரு நாளைக்கு சம்பளத்தை பாத்தீங்கன்னா 214 ரூபா தான் உழுது.
அதுவும் கணக்கில் கிடையாது. ஓ, சரி.
சரியா?
சரி. ஆ, சரி.
அதனால நெல் வந்து பெரிய லாபமே கிடையாது.
சரி, சரி.
நம்ம வந்து ஒரு சும்மா ஒரு விவசாயங்கிறது நம்ம விட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக, பாரம்பரியமா பார்க்கணுங்கிறதுக்காக எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ, சரி.
ஆமா, நெல் விவசாயத்துல லாபம் கிடையாது.